அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பத்து வருஷம் வந்து எந்த ஒரு சம்பளமும் இல்லாம சேவையா ஊழியம் செய்தவர் அனஸ். சின்ன வயசுல கொண்டாந்து அவர் வர்றாங்க. பத்து ஆண்டு காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எந்த வேலைனாலும் அவர் தான் செய்வார். அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அதை கொடுத்துட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அவரை கூட்டிட்டு வா, இவரை அனுப்பிட்டு வா, எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்சனல் வேலைக்காரர் யாரு? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மா என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம வீட்டுக்கு விருந்து கொடுப்போம் அப்படின்னு விருந்து கூப்பிடுறாங்க. விருந்து கூப்பிட்டு அவங்க அனசு கொண்டு வேலைக்கு விட்டுருந்தா பெரிய கோடீஸ்வரர் ஆளாவா இருப்பாங்க. அவங்களும் சுமாரான நிலையில உள்ளவங்க தான். வந்தவொடனே ஒரு பாயை எடுத்து போடுறாங்க. அது ரொம்ப நாள் பயன்படுத்தின காரணத்தினால கண்ணங்கிரேந்து கருத்து போயிருக்கிறது. ரொம்ப நாள் பயன்படுத்தின பாய் பழசா போயிரும் இல்லையா, அதுதான் நம்ம கூட புது பாய் மாத்தி இருக்கிறோம். அந்த மாதிரி பழைய பாயா போயிடுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, அதுலயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுட்டு விருந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள்கிட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது. யார் சொல்றா? உம்மு சுலைம், அனசுடைய அம்மா. அனசுடைய அம்மா சொல்றாங்க, உங்கள்கிட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. என்ன கோரிக்கை? என் பையன் விஷயமா தான் கோரிக்கை. உங்கள்ட்ட வேலை பார்க்கிறாருல, அவருக்கு என்ன என்னம்மா கோரிக்கை? அவருக்காக நீங்க துவா செய்யணும். என்ன செய்யறாங்க? பிரத்யேகமா அவர் நல்லா இருப்பதற்காக வேண்டி நீங்க துவா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க துன்யாவை பத்தி அவங்க பேசவே இல்லை. பையன் நல்லா இருக்கிறது துவா செய்யுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டவுடனே அனசுக்காக வேண்டி துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க? அல்லாஹும்ம மர்சுக்குஹு மாலன், இறைவா இவருக்கு நிறைய செல்வத்தை கொடுப்பாயாக. துவா செய்ய சொன்னது சொர்க்கத்துக்கு கூட துவா செய்ய சொல்லியிருக்கலாம், அவருக்காக துவா செய்யுங்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அவங்க துவா செய்யறாங்க, அல்லாஹு மர்சுக்குஹு மாலன், இறைவா அந்த அனசுக்கு நீ என்ன செய்ய, நிறைய காசு பணத்தை கொடு, ஓ வலதன், நிறைய சந்ததிகளையும் கொடு, ஓ பாரிக் லஹு ஃபீஹி, அதுல நிறைய அவருக்கு பரக்கத்து செய்யி. பரக்கத்துனா என்னன்னு பின்னாடி பார்ப்போம், அதுவும் பொருளாதாரத்துல ஒரு அம்சம் தான். அப்ப அவருக்கு பரக்கத்து செய், மறைமுகமான உன்னுடைய அருளை கொடு என்று துவா செய்யறாங்க. அப்ப அனசு சொல்றாரு, இந்த பிற்காலத்துல இன்னைக்கு மதீனாவுடைய அன்சாரிகள்லயே நான் தான் பெரிய பணக்காரன். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்காக ஒரு துவா செஞ்சாங்க, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு மதீனாவுல இருக்கிற ஆட்கள்ல யார் பணக்கார ஆளா இருக்கேன்? பிற்காலத்துல ஒரு நல்ல அந்த மதீனாவுல இவர் தான் வசதியான ஆளு. மரணிக்க இவர் மரணிக்கக்கூடிய காலத்துல அந்த மதீனாவுலயே நல்ல பணக்கார ஆள் யாரு? எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு இவர் முன்னுக்கு வந்துடுறாரு. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா வேலை செஞ்சு அவர் நல்ல வசதியான ஒரு ஆளாக இருந்து மரணிக்கிறார். அப்ப இந்த சம்பவம் வந்து புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு, ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு, ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு, ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது இதுல எல்லாம் இருக்கிறது.